சென்னைக்கு தன்னோட கனவுகளை மட்டும் மனசில் வச்சுட்டு எப்படியாச்சும் இங்கே ஒரு வாய்ப்பு கிடைச்சா முன்னேறிடலாம், அந்த ஒரு வாய்ப்பை தேடி வர எல்லா மனுஷங்களும் ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயத்தை இவரும் ஃபேஸ் பண்ணியிருக்காரு. அப்படி சென்னைக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு பெரிய டிவி ஆஃபீஸ் முன்னாடி போய் நின்று தனக்கு எப்படியாச்சும் உள்ள வேலை கிடைச்சிடாதான்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது ஒரு மனிதர் உள்ளே வந்து நான் உனக்குள்ள வேலை வாங்கி தரேன்னு சொல்லி இவற்றிருந்து 30,000 40,000 அமௌண்ட் வாங்கி கிட்டத்தட்ட 2 லட்சம் வரைக்கும் வாங்கி ஏமாத்திடுறாரு. ஆனால் கடைசியாக தான் தெரியுது இவருக்கு அந்த பர்சன் உள்ளுக்குள்ளே வேலையே செய்யலை அப்படின்னு. என்னடா பண்ணுறது, 2 லட்சம் ரூபா அமௌண்ட்டை இப்படி ஏமாந்துட்டோமே, தன்னோட ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கடன் சொல்லி திருப்பி கொடுக்க போகிறோன்னு சொன்ன அமௌண்ட்டை எப்படி கொடுக்க போகிறோம், என்ன பண்ண போகிறோம், ஊரில் போய் என்ன சொல்ல போகிறோம், இல்லை ஊருக்கே போயிடலாமா அப்படின்னு குழப்பத்தோடு இருக்கும்போது சரி அது வரைக்கும் என்ன பண்ணலாம்னு யோசிக்கும்போது தனக்கு கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன வேலைகளான போஸ்டர் ஓட்டுற வேலையெல்லாம் செய்கிறாரு. இப்படியே போஸ்டர் ஓட்டுறது, கிடைக்கிற வேலையை செய்கிறதுன்னு அப்படியே அவரோட வாழ்க்கை போயிட்டுருக்கு. ஒரு நாள் இவரோட ஃப்ரெண்டு வந்து நீ எதுக்காக சென்னை வந்த, ஆனால் நீ இப்போ என்ன பண்ணிட்டு இருக்க, நீ ஏன் பெரிய பெரிய சேனலில் விஜய் ஆகணும்னு ஆசைப்படுற, முதல்ல சின்னதுலேருந்து ஆரம்பின்னு சொல்லி அவரோட வாழ்க்கைக்கு கொஞ்சம் மோட்டிவேஷன் கொடுக்குறாரு. அப்படி கொடுத்ததுக்கப்புறம் சின்ன சின்ன சேனலில் ஜாயின் பண்ண ஆரம்பிக்கிறாரு விஜேவா. இப்படியே கொஞ்ச நாள்கள் போக போக விஜய் சித்துக்கு கல்யாணமும் நடக்குது. இப்படியே 9 வருஷம் தன்னோட வாழ்க்கையில் கிடைச்ச வேலையெல்லாம் செஞ்சுட்டு எப்படியாச்சும் நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்காதான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் கடைசியாக அவரோட போராட்டத்துக்கு ஒரு வெற்றி கிடைக்குது. ஜெயா டிவியில் ஒரு ஷோ பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடைக்குது. ஆனால் இந்த சந்தோஷத்தில் இருக்கும்போது தான் சடனாக ஒரு கால் வருது அவங்க ஒய்ஃப் கிட்டே இருந்து. அந்த காலை அட்டன் பண்ணி பேசும்போது தான் தெரியுது, அதில் அவங்க ஒய்ஃபோட அம்மா அப்பா பேசுகிறாங்க. இந்த மாதிரி ஒய்ஃபுக்கு டெலிவரி பெயின் வந்திருக்கு, ஆனால் நீங்கள் வர வேணாம், ரொம்ப கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனில் இருக்காங்க, நீங்கள் உங்கள் கரியரில் ஃபஸ்ட்டு ஸ்டெப் எடுத்து வச்சுருக்கீங்க, நீங்கள் அதை பாருங்கள், உங்களை வர வேணாம்னு சொல்லி உங்கள் ஒய்ஃப் சொன்னதாக சொல்கிறாங்க. என்னடா இது ஒரு குழப்பத்தோடு இருக்கும்போது தான் ஒரு ஃப்ரெண்டு விக்கி கால் பண்ணி இந்த மாதிரி நடந்ததை சொல்கிறாரு. ஸோ ஒரு பயம் கலந்த குழப்பத்தோட என்னடா நமக்கு மட்டும் ஒரு விடிவு காலமே வராதா, நமக்கு ஃபஸ்ட்டு ஷோ பண்ணும்போது இப்படிலாம் நடக்குதா, இல்லை நம்ம என்ன பண்ணலாம்னு ஒரு குழப்பத்தோட ஃபஸ்ட்டு ஷோ ஆரம்பிக்கிறாரு. ஸோ அப்படி ஆரம்பிச்சிட்டு இருக்கும்போது நடுவில் விக்கி போய் சொல்கிறாரு, இந்த மாதிரி உங்களுக்கு பெண் தேவதை பிறந்திருக்கா அப்படின்னு. இப்போ நான் ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையில் உங்களோட அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுற ஒய்ஃபை தேர்ந்தெடுங்க. ஏன்னா உங்களுக்கு இப்போ என்ன வேணாலும் தோணலாம், இந்த மாதிரி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுற ஒய்ஃப் இருந்தால் மட்டும் தான் உங்களால் வாழ்க்கையில் முன்னேற முடியும். வெற்றிகரமாக ஜெயா டிவியில் அந்த ஷோவும் பண்ணி முடிக்கிறாரு, விஜேவும் ஆகிறாரு. இதெல்லாம் எதுக்கு இப்போ நான் சொல்கிறேன் அப்படின்னா, சித்து விஜே ஆகணும்னு வந்தது 2010இல். 9 வருஷம் கழிச்சு தான் ஜெயா டிவியில் ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அதுக்கப்புறம் 10 வருஷம் கழிச்சு தான் சன் மியூசிக்கில் விஜேவாவே ஜாயின் பண்ணுறாரு. அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு. இப்போ நம்ம எல்லாம் சொல்லலாம் 4 மாதத்து 5 மாதத்தில் Vj Siddhu vlog ஆரம்பித்து 5 மில்லியன் வியூஸ் போகலாம். ஆனால் அவருக்கு பின்னாடி இவ்வளோ ஒரு கஷ்டம் இருந்திருக்கு. ஸோ அவருக்கு பின்னாடி மட்டும் இல்லை, ஜெயிச்ச எல்லாத்துக்கு பின்னாடி ஒரு ஸ்டோரி இருக்கும். அதை நம்ம எப்படி பிரேக் பண்ணி வெளியே வரங்கிறது தான் முக்கியமே தவிர, ஸோ அந்த கஷ்டத்துலேயே இருந்து வராமல் கொஞ்சம் அடுத்து நமக்கான ஸ்டெப்பை மேலே எடுத்து வச்சு கஷ்டப்பட்டு தான் வந்தாகணும். எப்போவுமே உங்கள் ட்ரீமுக்காக போராடுங்க. என்னைக்காவது ஒரு நாள் நமக்கான வெற்றி நம்மளை தேடி வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.